எனது அன்பான யூடியூப் நேயர்களுக்கு மீண்டும் இனியதொரு மாலை வணக்கம் கூறி தங்களை பூர்ணிமா சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். குரு பூஜையும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மார்ச் 9ஆம் தேதியன்று சர்வலோகமும் போற்றும் நமது குருநாதர் கணக்கன்பட்டி அழுக்கு மூட்டை சுவாமி அவர்களுக்கு குரு பூஜையானது உலகமெங்கும் வெகு விமரிசையாக நடைபெறவிருக்கின்றது. அவர் ஜீவ சமாதியான கணக்கன்பட்டியிலும் அன்றைய தினம் வெகு விமரிசையாக குரு பூஜை நடைபெற இருக்கின்றது. அனைத்து இடங்களிலும் அன்னதானமும் நடைபெற இருக்கின்றது. அதேபோல் நாங்கள் சேலம் இளம்பிள்ளையிலும் அந்த குரு பூஜையை வெகு விமரிசையாக 3ஆம் ஆண்டாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த குரு பூஜை கொண்டாட்டத்திற்காக நமது குருவை பற்றிய தொகுப்புக்கள், அதாவது வரலாறுகள் அடங்கிய தொகுப்புகளை புத்தகமாக பூர்ணிமா பதிப்பகம், காவேரி பிரிண்டர்ஸ் மதுரை வெளியிட்டு உள்ளார்கள். அதில் பல குறிப்புகளை பற்றி, அந்த புத்தகத்தில் உள்ள பல குறிப்புகளை பற்றி ஏற்கனவே 4 வீடியோக்களில் பார்த்தோம். இப்பொழுதும் அதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். 18 சித்தர் தாலாட்டு என்ற தலைப்பில் மூட்டை சுவாமியை 18 சித்தர்களுக்கும் மையமாக வைத்து இந்த தாலாட்டை கவிஞர் பூர்ணிமா சுந்தரம் அவர்கள் எழுதியுள்ளார்கள். இதற்கு அணிந்துரை எழுதிய போது, அதாவது 1993ஆம் ஆண்டு இந்த 18 சித்தர் தாலாட்டுக்கு அணிந்துரை எழுதிய மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் நாட்டுப்புற கலையியல் துறையின் முன்னாள் பேராசிரியை திருமதி விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்கள் என்ன குறிப்பிட்டுள்ளார்கள் என்றால், இந்த தாலாட்டு என்னை மிகவும் உணர்ச்சி பூர்வமாக்கி வைக்கிறது. எனது பேரன் பேத்திகளுக்கு நான் பாடுவதற்கு ஏதுவாக இருக்கிறது. மிகச்சிறந்த தாலாட்டை கவிஞர் பூர்ணிமா அவர்கள் கொடுத்துள்ளார்கள் என்று அந்த 1993ஆம் ஆண்டு வெளிவந்த பாம்பாட்டி சித்தர் கோவில் சார்பாக வெளிவந்த புத்தகத்தில் இந்த தாலாட்டு வெளிவந்த போது அவர்கள் இந்த அணிந்துரையில் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அணிந்துரையை இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த தாலாட்டில் நாம் முதன் முதலில் அகத்தியரை மையமாக வைத்து எங்களுக்கெல்லாம் தமிழ் மொழியை இலக்கண இலக்கியத்தோடு கற்றுத்தந்த அகத்திய பெருமானை வணங்கி கற்கண்டு தமிழ் தந்த அகத்தியர் குலவிளக்கே கண்ணே ஆராரோ ஆரீரரோ என்று எழுதியுள்ளேன். அதாவது தனக்கு குழந்தை பிறக்கின்றது, குழந்தைக்கு தமிழ்நாட்டு பெண் தாலாட்டு பாடுவது இயல்பு. அந்த தாலாட்டை சித்தர் தாலாட்டாக கற்பனை செய்து எழுதியுள்ளேன். அதாவது அகத்தியரின் வழிவந்த எங்கள் குலவிளக்கே நீ தந்த தமிழெடுத்து அகத்தியர் சொல்லியபடி எங்கள் குலமிளங்க வந்த பிறக்கின்ற மகனே நீ கண் வளராய் என்று அதில் சொல்லியுள்ளேன். தென்பொதிகை சந்தனமே கண்ணே தெவிட்டா கொல்லி மலை தேனே செம்மாந்த பேரழகே என்று எழுதியுள்ளேன். அதாவது பொதிகை மலையிலிருந்து தென் பொதிகை மலையிலிருந்து வந்த சந்தனமே, மணமணக்கும் சந்தனமே, கொல்லி மலையில் இருந்து வந்த தெவிட்டாத தேனே, செம்மாந்த பேரழகே என்று அந்த குழந்தை தாலாட்டை தொடர்ந்துள்ளேன். அத்திரி மலை காற்று, அதாவது கடனாநதிக்கு மேலே உள்ள சப்த ரிஷிகளில் ஒருவரான அத்திரி மகரிஷி மற்றும் அனுசுயா தேவி ஆசிரமத்தை எல்லாம் நாங்கள் சாமிகளோடு சென்று பார்த்த காரணத்தால் இந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடும் தாய் அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடும்போது அத்திரி மலைக்காற்றே என்று அந்த மலைக்காற்றின் வர்ணனையை அழகாக வர்ணிப்பதாக புனைந்துள்ளேன். பிறகு அழகான குற்றால நீரூற்றே என்றும் எழுதியுள்ளேன். குற்றாலத்தில் பொங்கி பெருகி வருகின்ற அந்த தண்ணீரையெல்லாம் நாம் பல வருடங்கள் அனுபவித்த காரணத்தால் அந்த அழகான குற்றால நீரூற்று, அதாவது மெயின் ஃபால்ஸ் மற்றும் ஐந்தருவியில் வரும் அழகான குற்றால நீரூற்று போன்றவனே போன்றவளே என்று தாலாட்டு எழுதியுள்ளேன். 18 சித்தர்குல படியேறி வந்தவனே என்றும் எழுதியுள்ளேன். அதாவது 18 சித்தர்குல படியேறி வந்தவன் என்று மகனுக்கு தாய் பாடுவதாக புனைந்துள்ளேன். உண்மையில் 18 சித்தர் வழிவந்து நமக்கு தற்பொழுது மூட்டை சுவாமியாய் நம்மோடு வாழ்ந்து இன்று ஜீவசமாதி அடைந்திருக்கும் நமது குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள்தான் 18 சித்தர் வாரிசு என்பதனை மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளேன். அந்த வாரிசான நீ என் வயிற்றில் பிறக்க இந்த தாய் என்ன தவம் செய்தேன் என்று கற்பனை செய்துள்ளேன்.
அந்த குலவிளக்கை அந்த பெற்றெடுக்க அந்த தாயானவள் எவ்வளவு தவம் இருந்தால் கஷ்டப்பட்டாள் என்பதையும் கோடிட்டு காட்டியுள்ளேன். இந்த குலவிளக்கை பெற்றெடுக்க, அதாவது மூட்டைசாமி போன்ற குலவிளக்கை பெற்றெடுக்க பல கோவில்கள் சுற்றி வந்தாளாம் அந்த தாய். கோமகனை பெற்றெடுக்க கோவில் பல சுற்றி வந்தேன், நல்ல பிள்ளை நான் பெறவே நவநாயகரை நாடி தவம் இருந்தேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பிள்ளைய இந்த மாதா பெறணும்னு நவகிரகங்களை தேடி தவம் இருந்தேன் என்று அந்த தாய் பாடுவது போல் தாலாட்டை கற்பனை செய்துள்ளேன். பிறகு நடையாய் நடை நடந்து நடராசர் பதம் பணிந்து என் வயிற்றில் நீ பிறக்க குலசாமியிடம் வரம் கேட்டேன் என்று எழுதியுள்ளேன். அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவில் வர பாத யாத்திராவே சென்று இப்படிப்பட்ட அருமையான மகன் என் வயிற்றில் பிறக்க மாதா தவம் செய்ததாக, அதுவும் குலசாமியிடம் வரம் கேட்டதாக. நேற்று தான் சிவராத்திரி. அந்த குலசாமியிடம் வைரவன் பட்டி முன்னோடி முப்புலி கருப்பனிடம் வரம் கேட்டதாக எழுதியுள்ளேன். அதேபோல் எங்களது குலம் காக்கும் உடையம்மை பாட்டி ராமன் செட்டி இவர்களை கும்பிட்டு தேடி தவம் இருந்து இந்த குழந்தையை பெற்றெடுத்ததாகவும் எழுதியுள்ளேன். தேடி தவம் இருந்து உடையம்மை பாட்டியினை கும்பிட்டு தேவையினை சொல்லி வைத்தேன். பாடி தவமிருந்து பாலகனை பெற்றெடுக்க எங்கள் வைரவசாமியிடம் பாகாய் உருகி நின்றேன். இதில் கற்பனை செய்யும் பொழுது எனக்கு மகனோ மகளோ பிறந்தால் இந்த பாடலை பாட வேண்டும் என்ற எண்ணத்திலும் தான் எழுதியிருந்தேன். அதனால்தான் எங்கள் குலசாமியாகிய கருப்பரை குறிப்பிட்டு, எங்கள் கோவிலாகிய வைரவசாமியினை குறிப்பிட்டு அந்த சாமியிடம் பாகாய் உருகி நின்றதாக எழுதியுள்ளேன். கூடித்தவமிருந்து குலமகனை பெற்றெடுக்க குலதெய்வம் முப்பிலி கருப்பருக்கு பாச்சோறு படையலிட்டேன் அப்படி என்று கற்பனை செய்துள்ளேன். அதேபோல் எனது தாயாரான நாச்சம்மை அவர்கள், எனது தகப்பனாரான அருணாச்சலம் அவர்கள் ஆசி செய்ய என்னுடைய குலம் விளங்க என் மனைவி வயிற்றில் நீ மகனாக பிறந்தாய் என்று கற்பனை செய்துள்ளேன். நம்ம நாச்சம்மை அப்பத்தாவின் நாயகராம் நம்மையா அருணாச்சலம் விண்ணிருந்து ஆசி செய்ய அப்பச்சி குலம் தொலைக்க நீ பிறந்தாய் என்று எழுதியுள்ளேன். கோடி தெய்வங்களை கும்பிட்டு தொழுதாலும் மாதா கருப்பையில் மகனே நீ குடியேற மாசம்பல ஆச்சுதடா பருசம்பல போச்சுதடா என்று புலம்பியுள்ளேன். அதாவது பல தெய்வங்களை கும்பிட்டு பல சித்தர்களை கும்பிட்டு இந்த மகனை பெத்தெடுக்க இந்த மாதா கருப்பையில் கருவா வந்த அந்த மகன் தங்க பல வருஷம் ஆயிருச்சு, பல மாதம் போயிருச்சுன்னு தாயின் ஏக்கத்தை சுட்டி காட்டியுள்ளேன். நாளும் பல செல்கையிலே நங்கை உடல் சுணங்கையிலே தேகம் இளைப்பாற சற்றே தலை சாய்த்ததாக எழுதியுள்ளேன். இப்படி நாள் கணக்காக போயிருச்சு, வருஷ கணக்காக போயிருச்சு. அப்போ அந்த மாதா உடல் சுணங்கி போச்சு, அந்த தேகமும் இழைச்சு போச்சு. அப்போ அந்த மாதா அயற்சியில் கண்மூடி தூங்குறார். அப்போ அந்த மாதாவின் கண்களுக்கு ஒரு ஜோதி தெரிந்ததாக கற்பனை செய்துள்ளேன். அந்த ஜோதி வழிகாட்ட ஜோதி சென்ற வழிக்கு சென்றால் அங்கு சங்கரன் கோவில் பாம்பாட்டி சித்தர் பீடத்தை கண்டதாக எழுதியுள்ளேன். அம்மா கண்மூடி தூங்கையிலே ஒரு ஜோதி தெரிந்ததடா கண்ணே ஆறாரோ ஆறிரரோ. அஜோதி வழிகாட்ட கண் விழித்த அம்மா, அதாவது ஆத்தா, கண்டேனடா அங்கு நம்ம பாம்பாட்டி சித்தர் பீடத்தைன்னு எழுதியுள்ளேன். பக்தி பரவசமாய் பாம்பாட்டி சித்தர் முன்னே கும்பிட்டு 18 ஜோதி விளக்கேற்ற பத்தரை மாற்று பொன்னாய் நீ பிறந்தாய் என்று அந்த மகன் பிறந்த பெருமையை சொல்லியுள்ளேன். அப்போ அந்த பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி முன்னாடி தொழுது கும்பிட்டு வேண்டி பின்னாடி உள்ள அந்த 18 சித்தர் விளக்கேற்ற பத்தரை மாத்து குறையாத பசும்பொன்னா மகன் பிறந்ததாக அந்த தாய் பெருமைப்படுவதாக எழுதியுள்ளேன். அப்போ அந்த குழந்தை அழுகுது. அந்த அழுகைக்கு ஏன் அழுதாய் சித்திரமே நவரத்தினமே, அழுகைக்கு காரணத்தை சொல்லி எழு என்று குழந்தையை கேட்பதாக எழுதியுள்ளேன். அதாவது சித்திரமானவனே, நவரத்தினம் போன்றவனே, ஏன் இப்படி அழுகிற? உன் அழுகைக்கு யார் காரணம்? மாதாட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா திருமூலன் தங்கமணி கரத்தாலே. அந்த குழந்தையினுடைய தாத்தா யாருன்னா அதான் அப்பாவுடைய அப்பா, 18 சித்தருக்கு முதல் சித்தரான திருமூலர் என்று கற்பனை செய்துள்ளேன். தாத்தா திருமூலன் தங்கமணி கரத்தாலே தமிழெடுத்து தந்ததனால் செந்தமிழில் தாலாட்டு பாட தேம்பி அழுதாயோ என்று நன்றாகவே ஆழமாகவே சித்தர் குழாமை தொட்டுள்ளேன். அதாவது நீ எதுக்கு அழுகிற தெரியுமா? 18 சித்தர்களுக்கு முதல் சித்தனான திருமூலன் எனக்கு தமிழ் தந்த காரணத்தால் அந்த தமிழை வச்சுக்கிட்டு உன் அழுகையை நிப்பாட்ட நான் தாலாட்டு பாடுவேங்கிறதுனால நீ அழுகிறியா அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்கடுத்து திருமூலருக்கு அப்புறம் அந்த கொங்கணவரை பற்றி குறிப்பிட்டுள்ளேன். எப்படி குறிப்பிட்டுள்ளேன்? ஏழு மலை தாண்டி உன் அருமை பெரியப்பா ஏழு மலையானின் புகழ் பரப்பி திரிகின்றார். ஏங்கி நீ அழுது கொங்கணவா என்றே கூவி அழைத்தாலும் வருவாரோ, குபேர சம்பத்தை விடுவாரோ, அழகு பெரியப்பா கண்ணே ஆராரோ ஆரிரரோ என்று அந்த கவிதையில் சுட்டி காட்டியுள்ளேன். அதாவது முதல்ல திருமூலரை சொல்லிவிட்டானா, இப்போ கொங்கணவரை சொல்கிறேன். ஏழு மலை தாண்டி இருப்பவர் யாரு? திருப்பதி வெங்கடாச்சலபதி. அவர் அந்த மலை இன்னைக்கு புகழ்பெற்று இருப்பதுக்கு என்ன காரணம்? வெங்கடாச்சலபதி பெருமாள் மட்டும் இல்லை, சீனிவாச பெருமாள் மட்டும் இல்லை, அங்கு கொங்கண சித்தர் ஜீவசமாதி ஆகியிருக்க தான் மிகப்பெரிய அந்த புகழுக்கு காரணம், அந்த பக்தி காரணம். அதனால் அவரை பிறந்த பையனுக்கு பெரியப்பான்னு எழுதி, நீ உன் பெரியப்பா பேரை சொல்லி அழைத்தாலும் அவர் பணத்தில் குளிக்கிறார், தங்கத்தில் குளிக்கிறார், வைரத்தில் குளிக்கிறார். அந்த குபேர சம்பத்தை விட்டுட்டு உன் அழுகையை நிப்பாட்ட அந்த பெரியப்பா வடுவாராடா தம்பி, நீ அழுகாத அப்படின்னு எழுதியுள்ளேன். ஏன் நீ அழுகாதேன்னு எழுதியுள்ளேன்னா, அவ்வளவு கூட்டம் திருப்பதி ஏழுமலையில். அந்த கூட்டமெல்லாம் அவர் தாண்டி வர்றதுக்குள்ள, அடே அன்பு மகனே, நீ அழுது அழுது உன் குரல்லாம் வத்தி போயிரும்டா, இப்போ எனக்கு தொண்டை கட்டின மாதிரி உன் குரல் வத்தி போயிடும், அதனால் அழுகாதே. கண்ணன் அழுகை குரல் கேட்டு கண் விழித்த திருவரங்க சட்டமுனி சித்தப்பா தன் கையில் பூங்கோல் எடுத்து கண்மணியை மிரட்ட வருவதனால் கண்மூடி தூங்கிவிடு கண்ணே ஆறாரோ ஆறிரோ. என்னுடைய அருமை மகன் அழுகை குரலை ஒருத்தர் கேட்டார், ஒரு சித்தர். அவர் திருவரங்கம் ஸ்ரீரங்கத்தில் கண்மூடி தூங்கிக்கிட்டு இருக்கார். அவர் பேர் தான் சட்டமுனி. அவர் இந்த பையனுக்கு சித்தப்பா வேணும். முதல்ல கொங்கணவர் பெரியப்பா, திருமூலர் தாத்தா, இவர் சித்தப்பா. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த அழுகையில நிப்பாட்ட பூங்கோல், பூவால் செய்யப்பட்ட ஒரு கோலை எடுத்துக்கிட்டு அவனை அடிக்கிற மாதிரி மிரட்ட, வருகிறார்ப்பா, உன் சித்தப்பன் வர்றதுக்குள்ள கண்ணே கண்மணியே, பொன்னே பொன்மணியே, பூவே பூச்சரமே, வைரமே, நவரத்தினமே, நீ கண்மூடி தூங்கிவிடு என்று வர்ணித்துள்ளேன். இதேபோல் பின்னால் தாய்மாமன் கருவூராரும் அதற்கு பின்னால் வால்மீக மாமுனியும் பலரும் வரப்போகின்றார்கள். அடுத்த பார்ட்டில் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இந்த குரு பூஜை வரும் இந்த சிறப்பு நன்னாளில் நமது குருவானவர் 18 சித்தர் வழிவந்த வாரிசு என்பதை நிரூபிக்க 18 சித்தர்களை முன்வைத்து குருவை அதற்கு காரணமாக வைத்து இந்த தாலாட்டு பாடலை 93இலே நான் எழுதியிருப்பதை மீண்டும் உங்களுக்கு இந்த குரு பூஜை வெளியீட்டில் அந்த தாலாட்டை வெளியிட்டு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கின்றேன். மீண்டும் இரண்டாவது பாட்டில் தங்களை சந்திக்கலாம் என்று இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.